Shalom, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? So I welcome you all to this audio podcast episode two. Today I would like to share about dual hybrid mantle. So இது ரெட்டை வஸ்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை நம்ம புரிந்து கொள்ளணும் அப்படின்னா பலவர்ணமான அங்கி அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் நம்ம பார்த்தோம்னா யோசேப்புக்கு வந்து யாக்கோபு அந்த பலவர்ணமான அங்கியை கொடுத்து அவனை ஹானர் பண்றாரு. ஸோ தன்னுடைய மற்ற எல்லா பிள்ளைகள் மத்தியிலையும் அவனை ஹானர் பண்றாரு. ஸோ ஆதியாகமம் முப்பத்தி ஏழு மூணுல இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பலவர்ணமான அங்கியை செய்வித்தான். ஆமென். ஸோ எப்படி ஆஹ் யோசேப்பை வந்து நேசித்ததுனால ஆஹ் யோசேப்புக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஹானரை வந்து யாக்கோபு கொடுத்திருந்தார். ஆஹ் ஏன் யோசேப்பை வந்து அந்த அளவுக்கு அவர் நேசிச்சாரு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் யாக்கோபுடைய முதிர் வயதுல அவன் பிறந்ததுனால அவனை ரொம்ப அவர் வந்து ஹானர் பண்ணாரு, அவனை ரொம்ப நேசிச்சாரு. ஆஹ் அந்த ஆஹ் அன்பினுடைய வெளிப்பாடாக அவனை வந்து எல்லா குமாரர்கள் மத்தியிலும் ஹானர் பண்றாரு. ஸோ அதுக்கு அடையாளமாக அந்த பலவர்ண அங்கியை கொடுத்து அவர் ஹானர் பண்ணாருன்னு சொல்லி நம்ம வேதாகமத்துல பார்க்க முடியுது. ஸோ அதே போல இந்த கடைசி நாட்கள் அப்படிங்கிற இந்த லாஸ்ட் இந்த ஜெனரேஷன் அப்படிங்கிறது வந்து எப்படி யோசேப்பு யாக்கோபு வந்து யோசேப்பு ஸ்பெஷலா இருந்தாரோ அது போலதான் இந்த லாஸ்ட் ஜெனரேஷன் அப்படின்னு இருக்கிற நம்மளுடைய இந்த காலகட்டம் வந்து ஆஹ் பிதாவாகிய தேவனுக்கு, அதாவது பரலோகத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஜெனரேஷன். Because இந்த லாஸ்ட் ஜெனரேஷன், இந்த லாஸ்ட் டேஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த காலகட்டத்துல தான் ஆஹ் நிறைய விஷயங்கள் வந்து நடக்க போகுது. லைக் இந்த முதல் அந்த பாட்காஸ்ட்ல சொல்லியிருந்த மாதிரி ஆஹ் கடவுளுடைய முழுமையான ஆஹ் முழுமையான திட்டம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகுது. ஆஹ் அட் the same time ஆஹ் பிசாசனுடைய ஆஹ் முழுமையான திட்டம் வந்து ஆஹ் அழிக்கப்படக்கூடிய ஒரு காலமாகவும் அது இருக்க போகுது. ஐ மீன் ஸோ இந்த லாஸ்ட் டேஸ்ங்கிறது வந்துட்டு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு மொமெண்ட் ஹெவனுக்கு. ஸோ அதனால இந்த காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வந்து எப்படி யாக்கோபு வந்து ஆஹ் யோசேப்பை வந்து நேசிச்சது நிமித்தமா, அந்த அன்பு வச்சது நிமித்தமாக எல்லார் முன்னாடியும் அவனை ஹானர் பண்ணினாரோ அதே போல இந்த லாஸ்ட் ஜெனரேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹெவனுக்கு. ஆஹ் ஏன்னா நான் சொன்னது மாதிரி ஆஹ் பரலோ ஆண்டவருடைய அந்த ஆஹ் எதிர்பார்ப்புகள், அவருடைய ஆஹ் மிகப்பெரிய திட்டம், அதெல்லாமே மேனிஃபெஸ்ட் ஆக போற ஒரு காலகட்டம். ஆஹ் சிலுவையில இயேசு கிறிஸ்து மரித்ததற்குண்டான ஒரு பிரதிபலனே அவர் இந்த காலகட்டத்துலதான் பெற்றுக்கொள்ள போகிறாருன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த சிலுவையினுடைய ஆசீர்வாதங்கள் அது எல்லாமே வந்து மேனிஃபெஸ்ட் ஆக போற ஒரு காலகட்டம். ஸோ that வந்து இந்த காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி யோசேப்பு பா யாக்கோபு வந்து யோசேப்புக்கு அந்த பலவர்ணமான அங்கியை கொடுக்கிறாருல, ஸோ அது மாதிரி ஆஹ் பரலோகமும் என்ன செய்ய போகுதுன்னா இந்த காலகட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற ஜனங்களுக்கு, ஊழியர்களுக்கு, ஆஹ் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு ஆஹ் பார்த்தோன்னா ஒரு ரெ ரெட்டை வஸ்திரம், அதாவது ரெட்டிப்பான ஆசீர்வாதம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பரலோகம் பிளான் பண்ணி வச்சிருக்கு. ஐ மீன் ஸோ அப்போ இந்த இதுல பார்த்தோம்னா பலவர்ணமான அங்கி அப்படின்னு நம்ம ஆதியாகமத்துல அதை வாசிச்சோம். ஸோ அப்போ வந்து என்னன்னா நிறைய கலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, அந்த அங்கி அவர் பார்த்தோம்னா நிறைய விதமான வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் அதில் வந்து கொடுத்துருந்தாங்க, கொடுத்து வச்சுதான் அவர் வந்து அதை செய்யறாரு. அப்போ அதுக்கு வேதாகமத்துல பார்த்தோம்னா ஒவ்வொரு கலருக்கும் வந்து ஒவ்வொரு மீனிங் கொடுத்துருப்பாங்க. And also each colour has different anointing. எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு மீனிங் இருக்கு. அண்ட் then also அதுக்கு ஒரு விசேஷமான ஒரு அபிஷேகமும் இருக்கு. ஸோ அது அது மாதிரி யோசேப்புக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா எல்லாமே அவர் வந்து கலந்து கொடுக்குறாரு. ஏதோ ஒண்ணு மட்டும் இந்த இதை மட்டும் நீ வச்சுக்கோ, இந்த இதை மட்டும் போட்டுக்கோ அப்படி சொல்லல. எல்லாத்தையும் கலந்துனா இருக்கிறதுல எல்லாத்துலயும் பெஸ்டானதை எடுத்து என்ன பண்றாரு, ஒரு ஒரு ஆடையை வந்து ஒரு உருவாக்குனாரு. உம் பார்த்தோம்னா அது இப்போ ஒரு ட்ரெஸ் வந்து ஆஹ் நம்ம மேக் பண்றோம் அப்படின்னாக்கா இருக்கிறதுலே அவங்க என்ன பண்றாங்க, பெஸ்டான த்ரெட், த்ரெட்லயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ அதுலேயே பெஸ்டான த்ரெட், தென் வந்து அதுலேயே வந்து பெஸ்டான ஸ்டைலு, தென் வந்து பெஸ்டான ஃபேப்ரிக், அந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாத்தையும் பொறுக்கி ஒவ்வொன்றிலையும் இருக்கக்கூடிய சிறப்பானதை எடுத்து எடுத்து ஒரு முழுமையான ஒரு ஆடையை தயாரிச்சு யோசேப்பு கொடுத்து அவனை ஹானர் பண்றாரு. ஸோ அது மாதிரிதான் இந்த நாட்கள்ல ஆண்டவர் வந்து ஆஹ் இது வரைக்கும் யாருக்கும் கொடுத்திராத எந்த ஜெனரேஷனுமே, ஈவன் ஃப்ரம் ஏடம் அவங்களுடைய அந்த காலகட்டத்திலிருந்து இது வரைக்குமே யாருக்கும் கொடுத்திராத ஒரு ஸ்பெஷலான பிளெஸ்ஸிங்கை ஹெவன் வந்து சோஸ் பண்ணி இந்த ஜெனரேஷனுக்காகவே வச்சிருக்கு. So very soon it's going to manifest in every one of our life. அதை நம்ம பார்க்க போகிறோம். And we are we are going to experience that. அதை நம்ம ஒவ்வொருத்தரோட லைஃப்லயும் வந்து நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறோம். ஸோ இந்த காலகட்டத்துல ஆஹ் வந்து பார்த்தோம்னா எப்படி அந்த சகோதரர்கள் அந்த அத்தனை பேர் இருந்தாலும் யோசேப்பை வந்து செலக்ட் பண்ணி ஆஹ் யாக்கோபு வந்து அதை அவனுக்கு போ- கொடுத்து கொடுக்குறாரு. ஆஹ் அதை ரெடி பண்ணி அந்த ப்ரிப்பேர் பண்ணி அதை அவனுக்கு கொடுக்குறாரு. ஸோ அது மாதிரி இந்த காலகட்டத்துல heaven is going to pick up pick some of people. Like எப்படின்னா ஒரு ஆர்டினரியா இருக்கிற எல்லா அந்த ஜனங்களுக்குள்ள சிலரை மட்டும் ஆண்டவர் வந்து பிக் பண்ணி அவங்களுக்கு இந்த டியூயல் ஹைப்ரிட் மேண்டில், ஹைப்ரிடுங்கும் போது எல்லாம் கலந்து இருக்கிறதுல. ஸோ அது மாதிரி ஆஹ் இருக்கிறதுலயே சிறந்த அனாயிட்டிங், இருக்கிறதுலயும் சிறந்த ரெவலேஷன், இருக்கிறதுலயே சிறந்த ஆசீர்வாதம், இது எல்லாம் கலந்து போட்டு ஒரு ஒரு ரெட்டிப்பான ஒரு ஆஹ் ஒரு ஒரு மேண்டில், ஒரு அங்கியை வந்து பரலோகம் கொடுக்க போகுது. ஸோ இதுதான் வந்து இந்த கடைசி காலத்துக்குன்னு ஆண்டவர் வச்சிருந்த ஒரு ஆஹ் என்ன சொல்ல, ஒரு சீல் பண்ணப்பட்டிருந்த ஒரு பிளஸ்ஸிங் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் லைக் பார்த்தோம்னா அந்த வெளிப்படுத்தல பார்க்கும்போது சொல்லப்பட்டிருக்கும், ஆஹ் ஏழாம் முத்திரை, அந்த ஏழாம் தூதன் அத காரியங்கள் வரும். அந்த முத்திரை உடைக்கப்பட்டப்போ பார்த்தோம்னா ஆஹ் இந்த வார்த்தைகளை சொல்லாதபடிக்கு நீ அதை வந்து முத்திரை போடு. வார்த்தைகள் மீன்ஸ் அதுல எல்லாமே தான் அடங்கியிருக்கும். லைக் வந்து அதனுடைய அனாயிட்டிங்கு, பிளெஸ்ஸிங்ஸு, அதுல இருக்கக்கூடிய மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே அடங்கினதான் ஒரு சீல் அப்படின்னு சொல்லப்படுறது, ஒரு அந்த முத்திரை, அந்த ஸ்க்ரால் அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ அது வந்து லாஸ்ட் டேஸுக்காக இருக்கிறதுக்காக அதை சீல் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அது வந்து ய- எ- எ- அது வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. எல்லா சீலும் ஓப்பன் ஆனாலும் அது ஓப்பன் பண்ணல, அது ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனுக்காக அது வந்து சீல் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ இந்த டேஸ் தான் அந்த சீல் ஓப்பன் ஆகிறதுக்கான ஒரு டேஸ். ஸோ அப்போ அந்த சீல்ல அதுக்குள்ள அந்த ஸ்க்ரால்குள்ள அந்த அதுக்குள்ள அந்த பேக்கேஜ்ன்னு நான் சொ சொல்றேன் உங்களுக்கு புரியுற மாதிரி. ஸோ அப்போ ஒரு ஒரு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ள என்ன பண்ணுது, எ- ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனுக்கு நம்ம கொடுக்கறதுக்காக அதை நம்ம வந்து ஆஹ் நல்லா டெக்கரேட் பண்ணி எல்லாம் வச்சிருக்கோம். ஸோ அதுக்குள்ள வந்து நிறைய ப்ரெஷியஸான திங்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஆஹ் இந்த ஜெனரேஷனுக்காக எடுத்து வச்சது எப்படி ஆஹ் புரிய வைக்கலாம்னா, லைக் வந்து ஆஹ் சவுல வந்து ஆஹ் ராஜாவாக அபிஷேகம் பண்றதுக்காக ஆஹ் கூட்டிட்டு போகும் பொழுது சாமுவேல் வந்து என்ன சொல்வாருன்னா, முதல் நாளே வந்து அந்த ஆஹ் பேக்கர் கிட்ட சொல்லி வச்சிருப்பாரு. ஆஹ் இது மாதிரி நீ நான் சொல்றதெல்லாம் ஸ்பெஷல் இருக்கிறதுலயே அந்த ஃபுட்டுல ஸ்பெ மீல்ல ஸ்பெஷலானதை எடுத்து வச்சிரு, ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்த உடனே என்ன சொல்லுவாங்க, ஆஹ் எடுத்து வச்சதெல்லாம் என்ன பண்ணு, நான் உன்கிட்ட சொல்லி எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன்ல அதெல்லாம் கொண்டுட்டு வான்னு. அது மாதிரிதான் இது வந்து இந்த டேஸுக்காக வச்சிருக்கக்கூடிய ஒரு பேக்கேஜ். ஸோ இந்த டேஸ்ல எப்படிப்பட்ட ஒரு பிளஸ்ஸிங்ஸ், எப்படிப்பட்ட மேண்டில் வரப்போகுது அப்படின்னா dual hybrid mantle and then dual hybrid blessings. So ஸ்பெஷலாக கடவுள் வந்து தெரிந்து கொள்ளப்பட போகிற நபர்களுக்கு, ஊழியர்களுக்கு நான் சொல்றேன், அவங்களுக்கு ஒரு இந்த டியூயல் ஹைப்ரிட் மேண்டில் அங்கிருந்து இங்கிருந்துமா என்ன செய்வாங்கன்னா எடுத்து கலந்து போட்டு ஒரு பெஸ்ட்டை கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரி ரெட்டிப்பான அந்த ஆசீர்வாதம், ரெட்டிப்பான அனாயிட்டிங் அதை வந்து கடவுள் கொடுக்க போகிறாரு. தென் வந்து பார்த்தோம்னா ஆஹ் மற்ற அவங்க கூட கனெக்ட் ஆக, அவங்களுக்கு என்ன மேண்டில கடவுள் கொடுத்துருக்கிறாரோ அவங்க கூட கனெக்ட் ஆகிறவங்க இருக்கிற எல்லார்களுக்கும் எல்லா நபர்களுக்கும் அந்த ஆசீர்வாதம் அது அப்படியே என்ன செய்யும், அது வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ பார்த்தோன்னா ஒருத்தங்களுக்கு காட் வந்து ஒரு லைக் ஒரு அனாயிட்டிங் கொடுக்குறாங்க, அந்த மரித்தவர்களை வந்து உயிரோடு எழுப்புற மாதிரி ஒரு அனாயிட்டிங், தென் வந்து ஒரு வியாதியஸ்தர்களை வந்து சுகமாக்குற ஒரு ஹீலிங் அனாயிட்டிங் கொடுக்குறாங்க, இல்லை டீமன்ஸை வந்து துரத்துற ஒரு மேண்டில கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்க கூட கனெக்ட் ஆயிருக்கிறவங்க எல்லாருக்குள்ளேயும் என்ன செய்யும்னா அந்த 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 மேண்டில் வந்து பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், அந்த அனாயிட்டிங் வந்து பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அவங்க கூட கனெக்ட் ஆயிருக்கிற சாதாரண நபர்கள் கூட அவங்க செய்கிற வேலையை செய்ய போகிறாங்க. So this is what going to happen in this day. And then பார்த்தோன்னா விசுவாசிகள் பொதுவாக ஜென்ரலாக தேவனுடைய சபைக்கு பார்க்கும் பொழுது ரெட்டிப்பான ஆசீர்வாதம் இந்த நாட்கள்ல வரப்போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஆசீர்வாதம் கடவுள் கொடுத்திருந்தாரு. அது வந்து லோவானது, லீஸ்டானது அப்படி கிடையாது, பெஸ்டான ஆசீர்வாதங்களால கடவுள் ஜனங்களை ஆசீர்வதிச்சுட்டு தான் இருந்தாரு. ஆனா இப்போ இருக்கிற இந்த ஜெனரேஷனுக்கு வந்து அது எல்லாமே டபுள் ஆக போகுது. ஸோ அதுதான் வசனத்துல நம்ம பார்க்க முடியும். உம் நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மையை தருவேன் சொன்னாருன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த லாஸ்ட் டேஸ் வந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிற ஒரு நாட்கள். ஆஹ் அண்ட் then அதே போல ரெட்டிப்பான வரங்கள் வந்து அந்த செயல்படக்கூடியதான நாட்களாக அது இருக்கும். ஈவன் பார்த்தோம்னா ஆஹ் எலியாவோட நாட்கள்ல வந்து பார்க்கும் பொழுது எலியாக்கு மேல என்ன செஞ்சதுன்னா ஒரு மேண்டில் இருந்தது. அதுவே வந்து பார்த்தோம்னா எலிஷா வந்து கேட்கிறாரு, உங்க மேல இருக்கிற அந்த மேண்டில் வந்து எனக்கு ரெட்டிப்பா வேணும்னு சொல்லிட்டு. எலிஷாக்கு கூட ஒரு மேண்டில் தான் ரெட்டிப்பா வேலை செஞ்சது. ஆனா இப்போ கடவுள் வந்து எப் தெரிந்து கொள்ளப்பட போகிற அந்த நபர்களுக்கு வந்து ஆண்டவர் என்ன செய்வார்னா ஆஹ் ரெண்டு மேண்டில் கொடுப்பாங்க. அந்த ரெண்டு மேண்டிலும் ரெட்டிப்பாக அதை அவங்களுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஐ மீன் ஸோ இதுதான் இந்த லாஸ்ட் டேஸ்ல நடக்க போகிற ஒரு மேனிஃபெஸ்டேஷன், பிளஸ்ஸிங்கான மேனிஃபெஸ்டேஷன். ஸோ எதுக்காக இது கடவுள் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஜஸ்ட் டு ஹானர் These people, அதாவது இந்த ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய ஜனங்களை வந்து அவர் அதிகமாக நேசிக்கிறார். இதுக்கு முன்னாடி இருந்தவர்களை இருந்தவங்களை நேசித்தாரு. பட் ஈவன் தோ இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன் மேல அவர் அதிகமான அன்பு வச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ அதனுடைய ஒரு ஆஹ் வெளிப்பாடாக என்ன செய்ய போறாருன்னா இந்த காரியங்கள் எல்லாமே சபைக்கு வரப்போகுது. ஏன்னா இந்த லாஸ்ட் ஜெனரேஷன் தான் வந்து கடவுளுடைய ஆஹ் முழுமையான அந்த வல்லமையை வந்து வெளிப்படுத்த போகுது. ஆஹ் லைக் வந்து ஆஹ் கடைசி காலத்துல யாக்கோபுக்கு வந்து ஆஹ் அந்த கடைசி பையனை வந்து அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. ஃபுல் ஸ்ட்ரென்த் கொடுத்து தான் பார்த்துருந்துருப்பாரு. ஈவன் ஆபிரகாம் எடுத்துட்டா அவனோட வயதான காலத்துலதான் ஈசாக்கு பிறக்கிறாரு. ஆஹ் அப்போ அவர் என்ன பண்ணும், ஆஹ் தன்னுடைய ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கொடுத்து அவங்க அவனை வந்து அவங்க பார்த்துருந்துருக்கணும். ஸோ அந்த மாதிரி கடவுள் வந்து இந்த காலகட்டத்துல அவருடைய முழுமையான அந்த வல்லமையை வந்து ஆஹ் இந்த ஜனங்கள் மேல அவர் ஊற்ற போகிறாரு. ஆஹ் எல்லாருமே வந்து ஆஹ் அந்த கடவுளுடைய ஆஹ் முழுமையான வல்லமையை வந்து பார்க்க போகிற ஒரு நாட்களாக இருக்க போகுது. ஸோ ஆஹ் அவருடைய முழுமையான அந்த வல்லமை வெளிப்பட போகிறதுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட காலகட்டம், தெரிந்து கொள்ளப்பட்ட ஜெனரேஷன். ஸோ அதனாலேயே கடவுள் என்ன செய்ய போறாருன்னா இந்த ஜெனரேஷன்ல இருக்கிறவங்களுக்கு அவங்கள ஹானர் பண்ணும்படியாக, ஆஹ் மற்றவர்கள்கிட்ட இருந்து வித்தியாசப்படுத்தி காட்டும்படியாக இந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். ஐ மீன் ஸோ இதுதான் இந்த லாஸ்ட் டேஸ்ல நமக்கு கிடைக்க போகிற ஆசீர்வாதம். Dual hybrid mantle and dual hybrid blessings எல்லாமே இருக்கிறதுலே பெஸ்ட்டை எடுத்து போட்டு ஒரு மேண்டில ஒரு பிளெஸ்ஸிங்கை நம்ம கையில கொடுக்கறது. ஐ மீன் ஸோ நான் சொல்றேன், இனி நீங்க வந்து இந்த காலகட்டத்துல மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறவங்க நிறைய பேருக்கு மேல அந்த டியூயல் ஹைப்ரிட் மேண்டில் வந்து விழப்போகுது. நீங்க வேணும்னு சொன்னாலும் வேண்டாம் சொன்னாலும் ஆஹ் லைக் அது வந்து ஹெவன் வந்து உங்களை புஷ் பண்ணி கொடுக்க போகுது. எப்படி யோசேப்பு வந்து யாக்கோபு கிட்ட போய் அவன் கேட்கவே இல்லை, எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி கொடுங்கன்னு. அவன் கேஷுவலா இருந்துட்டு இருந்தான். அப்பா அந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு அவன் எதிர்பார்க்கல. கேஷுவலா அவனோட ரொட்டீன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டே இருந்தான். ஆனா யாக்கோபே வந்து அவனுக்கு அவன் மேல அன்பு வச்சு அவனுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்த மாதிரி ஆண்டவர் இந்த நாட்கள்ல நிறைய பேரை சூஸ் பண்ணி எடுக்க போறாரு. ஆல்ரெடி எல்லாமே சூஸ் பண்ணியிருப்பாங்க, பட் இது வந்து வெளியரங்கமாக தெரிய போகுது. ஸோ அப்போ அந்த சூஸ் பண்ற அந்த நபர்களுக்கு வந்து ஆஹ் எப்படி சொல்றது, பரலோகம் வந்து கட்டாயப்படுத்தி அந்த அந்த போர்வையை, அந்த வஸ்து, அந்த ரெட்டிப்பான அந்த மேண்டலை வந்து கொடுக்க போகுது. இது நீ இது நீ வச்சுக்கிட்டு தான் ஆகணும், இது உனக்கு தான் அப்படின்னு சொல்லி அது வலு கட்டாயப்படுத்தி கொடுக்க போகுது. ஐ மீன் ஸோ அது மட்டும் இல்லை, எப்படி சொல்றதுன்னா, அதை வந்து கட்டாயப்படுத்தி உன்னை உங்களை வந்து கனப்படுத்த போகுது பரலோகம். ஆமீன். ஸோ நிறைய ஊழியம் செய்கிற அநேகர் மேலேயும், ஈவன் இன்னும் கூட ஊழியத்துக்கு வராம இருக்கிற அநேகர் மேலேயும் கூட அந்த மேண்டில் வந்து விழப்போகுது. ஆமீன். ஸோ இதுக்காக because of love and also he wants to honour you, உங்களை கனப்படுத்துறதுக்காக. மேபி எப்படி ஒரு காலகட்டத்தில் லைக் வந்து நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருந்திருக்கலாம். கடவுளுக்காக நீங்க நிக்கிறதுக்கு முடியாதபடி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருந்திருக்கலாம். ஆஹ் ஒருவேளை உங்க வீட்டுல சொல்லியிருக்கலாம், ஊழியத்துக்கு போகாத, இல்ல நீங்க ஆஹ் ஊழியத்துக்கு வந்தது நிமித்தம் ஒரு கம்யூனிட்டில இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆஹ் கடவுளுக்காக நின்னதுனால நிறைய விஷயங்களை இழந்து போயிருந்திருக்கலாம். ஆஹ் நிறைய உறவுகளை நம்ம இழந்து போயிருந்திருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் என்ன செய்து ஹெவன் வந்து நோட் டவுன் பண்ணி வச்ச இந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட நபர்கள் மேல கடவுளுக்காக யாரெல்லாம் எல்லா சூழ்நிலையிலையும் எல்லாத்தையும் விட்டுட்டு கடவுளுக்காக நிக்கிற அப்படின்னு சொல்லி நின்ன நிறைய பேர் மேல இந்த மேண்டில் இந்த நாட்கள்ல விழப்போகுது. ஐ மீன் ஸோ உங்களை காட் வந்து என்ன செய்ய போறாங்க, ஹானர் பண்ண போறாங்க. அண்ட் then also எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்கப்படாத மனிதர்கள் மேல அந்த வஸ்திரத்தை பரலோகம் கொடுக்க போட போகுது. ஐ மீன் கட்டாயப்படுத்தி போட போகுது, கட்டாயப்படுத்தி உங்களை ஹானர் பண்ண போகுது. ஐ மீன் ஸோ அது மட்டும் இல்ல, கட்டாயப்படுத்தி இந்த காலகட்டத்துல வாழ்ற உங்க ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஆஹ் பரலோகம் கொடுக்க போகுது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும், அது தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே அந்த ரெட்டிப்பான ஆஹ் ஆசீர்வாதம், அதாவது ஆஹ் பரலோகத்துல, அதாவது ஆண்டவருடைய ஆஹ் எல்லா ஆசீர்வாதங்கள்லயுமே இருக்கக்கூடிய சிறந்த ஆசீர்வாதத்தை கடவுள் இந்த நாட்கள்ல ரெட்டிப்பா ஒவ்வொருத்தருக்குமே கொடுக்க போறாரு. அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்ட எல்லாருக்கும் அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. ஆமீன். ஸோ இத இதை பெற்றுக்கொள்றதுக்கு ஆவலாக இருங்க, ஆஹ் எதிர்பார்ப்போட இருங்க. எப்ப வேணாலும் அந்த மேண்டில் வந்து உங்க மேல விழலாம். ஆமீன். So thank you so much.